அரியலூர் மாவட்டம் தா.பழூர் ஊராட்சி ஒன்றியம் அணைக்குடம் ஊராட்சியில் மகாத்மா காந்தி தேசிய ஊரக வேலை உறுதி திட்டத்தில் அணைக்குடம் மேய்ச்சல் தரையில் இந்த குளமானது வெட்டப்பட்டுள்ளது. இந்த குளத்தை பற்றிய அங்குள்ள கிராம மக்களின் கருத்தினை கேட்போம். அம்மா, உங்கள் பேர் என்னம்மா?
கல்யாணி.
இந்த குளம் எப்போம்மா வெட்டுச்சு?
இது அஞ்சு ஆறு மாதம் ஆகும்.
அஞ்சாறு மாதம் இந்த குளம் வெட்டியிருக்காங்க.
ஆ ஆமாம்.
இதுக்கு முன்னாடி இங்கே தண்ணிக்கு எப்படிம்மா இருக்கும்?
தண்ணி ஆடு மாடு குடிக்குது.
ம்
நாங்களும் கை கால் கழுவுவோம் வந்தாக்கா எங்களுக்கு வசதியாக இருக்குது.
ஆ ரைட்டுமா, சந்தோஷம்.
ம்
இந்த குளத்தை ஆடு மாடு இதுக்கு முன்னாடி மேய்க்கிறவங்க தண்ணி குடிக்கணும் எங்கே ரொம்ப தூரம் போகணுங்களா?
ஆமாம் ஆமாம், ரெண்டு கிலோமீட்ரு போகணும், எட்ட போகணும் தண்ணி காட்டுறதுக்கு.
ஆடு மாடுக்கு ரொம்ப சிரமமாக இருந்தது,
சிரமமாக இருக்குது. இப்போ இது எங்களுக்கு கிட்ட இருக்குது, வசதியாக இருக்குது.
ரொம்ப வசதியாக இருக்குது இப்போ. சரிம்மா, இதனால் நீங்கள் வந்து ரொம்ப பயனடைஞ்சிங்க. இந்த குளத்தை நீங்கள் வெட்டினீங்க, வெட்டுறதுக்கு வேலைக்கு நீங்கள் வந்தீங்களாம்மா?
ஆ ஆ வந்தோம்.
வந்து வேலை செஞ்சீங்களா?
ஆ வேலை செஞ்சோம்.
அதனால் உங்களுக்கும் வருவாய் வந்ததுங்களா?
ஆ வந்தது.
இந்த குளம் வெட்டுறது நீங்கள் வந்தீங்க, இதனால் வந்து ஆடு மாடு இப்போ தண்ணி வந்து குடிச்சி குடிக்குது.
ஆ குடிக்குது.
இது இப்போ உங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது.
ஆ சந்தோஷமாக இருக்குது.
இதுக்கு நீங்கள் வந்து இந்திய அரசுக்கு நன்றி சொல்கிறீங்களாம்மா?
ஆ நன்றி சொல்கிறோம்.
நன்றிம்மா, நன்றிம்மா.
நன்றி.
ஐயா வணக்கம் ஐயா. இந்த அணைக்குடம் ஊராட்சியில் உங்களுக்கு இந்த மகாத்மா காந்தி தேசிய ஊரக வேலை உறுதி திட்டத்தில் இந்த குளம் வெட்டியிருக்காங்களே, உங்களுக்கு எப்படி நல்லா பயனாக இருக்குங்களா ஐயா?
பயனாக இருக்குது. ஆடு மாடு தண்ணி குடிக்கும். தேசியமாக எங்களுக்கு ஒரு வசதியாக இருக்குது மக்களுக்கு.
இதுக்கு முன்னாடி ஆடு மாடெல்லாம் எங்கேயா தண்ணி குடிக்க போவோம்?
ஆடு மாடெலாம் வீட்டில் கொண்டு கட்டுறது தான்.
எவ்வளோ தூரம் இங்கேருந்து நீங்கள் ஓட்டிகிட்டு வரீங்க மாடெல்லாம்?
இங்கேருந்து ஒரு கிலோமீட்டர் போகணும்.
ஒரு கிலோமீட்டர் போய் தான் மாடு தண்ணி குடிச்சதுங்களா?
ஆமாம்,
இப்போ உங்களுக்கு அது வசதியாக இருக்குங்களா? தா ஆ இங்கே எவ்வளோ மாடு மாடு மாடுங்க வரும் மேய்க்கிறதுக்கு?
வசதியாக இருக்குது ரொம்ப இதாக. எல்லாம் இருபது முப்பது நாற்பது ஐம்பது மாடு வரும்.
ஆ எத்தனை கிராமத்துக்கு இந்த மேய்ச்சல் தர இது வந்து சுற்றிலும் இந்த ரெண்டு ஊருக்கு உண்டான மேய்ச்சல் தரீங்களா?
சோழமாதேவி அணைக்குடம்.
அது இங்கே மேய்க்க வர ஆடு மாடுகளுக்கு தண்ணி குடிக்க வசதி இல்லாமல் இருந்தது, இப்போ இந்த திட்டத்தில் வந்து வசதி ஆயிடுச்சிங்களா?
ஆமாம், வசதி ஆயிடுச்சு. ஆமாம்,
சரிங்கய்யா, சரிங்கய்யா, ரொம்ப நன்றிங்கய்யா.
என் பேர் சாமிநாதன். என் ஊர் அணைக்குடம் ஊராட்சி. இந்த நூறு நாள் வேலையில் இந்த குளம் வெட்டியிருக்காங்க. கிட்டத்தட்ட அணைக்குடம் சோழமாதேவி கிட்டத்தட்ட ஒரு முந்நூறு நானூறு மாடு தண்ணி குடிக்கிற இடம் இது. ஆடு மாடு அனைத்தும் இங்கே தான் வந்து மேயும். இது வெட்டினதுனால எல்லாருக்குமே பயன்தான். இது இல்லாததுனால ரொம்ப கஷ்டப்பட்டு இங்கே ஓட்டு போனால் சோழமாதேவி போகணும், இங்கே போனால் அணைக்குடம் போகணும். இது வெட்டினதுனால எல்லாருமே ரொம்ப பயன் அடைஞ்சிருக்கோம். நாங்களும் வேலை செஞ்சு தான் இந்த குளத்தை வெட்டியிருக்கோம். நல்லா மத்திய கவர்மெண்ட்டுக்கு ரொம்ப நன்றி.
ஆடு மாடு மட்டும் தான் குடிக்கிறீங்களா, நீங்களும் குளிக்கிறீங்களா?
இல்லை, நாங்களும் குளிப்போம். குளிச்சுட்டு கையால் கழுவிட்டு அப்பப்போ எங்களும் இந்த வசதியாக தான் இது இருக்குது.
கோடை காலத்தில் நீங்களும் இங்கே வந்து குளிக்க குடிக்க குளிக்கிறதுக்கு உங்களுக்கு வசதியாக இருக்குது. ஆடு மாடும் நிறையா இங்கே வந்து தண்ணி குடிக்கிறாங்க. இப்போ பாருங்கள், நம்ம பேசிகிட்டு இருக்கும்போது இந்த நேரத்தில் கூட பார்த்திங்கன்னா நமக்கு பின்னாடி ஏகப்பட்ட ஆடுகள் வந்து தண்ணி குடிக்குது. இந்த மாதிரி ஒரு நல்ல திட்டத்தினை செயல்படுத்திய மத்திய அரசிற்கு நாமளும் நன்றி தெரிவித்துக் கொள்வோம்.
ஆடு.
நன்றி, வணக்கம்.